வணக்கமுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அடுத்து நம்ம டெக்ஸ்டைல் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்தடுத்த வேலையை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு சம்மந்தமான நம்ம தொழில் சார்ந்த ஒரு தொழில் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இப்போ நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். மில்கிங் மிஷின் நாமளே பண்ணலான்னு முடிவு பண்ணி வேலை ஆகிட்டு இருக்குது. அநேகமாக வர வாரங்கள் அடுத்த வாரத்துக்குள்ளே நம்மளே மில்கிங் மிஷின் அறிமுகப்படுத்துவோம். 5 மாடு 10 மாடு அதுக்கு மேலே கறக்கிற மாடுகள் முதற்கொண்டு நாமளே மில்கிங் மிஷின் பண்ணி ஜென்செட்டு நார்மலு எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே விலை குறைவாக நம்ம கஸ்டமர் நம்மளை நம்பி வரணும். மாடு வாங்குறவங்க கையோட மாடு வாங்கிட்டு வர மாதிரியும் மிஷினையும் ஆட்டோவில் போட்டு வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணுறோம். இதுக்குன்னு நம்ம ஒரு பக்கம் போய் மிஷின் வாங்குறதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இது பண்ணணும் இல்லை. இப்போ நம்ம சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம வாங்குற மாடு எருமையிலேருந்து மாடுலேருந்து எல்லாத்துக்கும் ஒரே மிஷின் தான். எருமை மாட்டுக்கும் எருமைக்கும் அதே மிஷின் போட்டு பால் கறந்துக்கலாம், இதுக்கும் பசு மாட்டுக்கும் கறந்துக்கலாம். அப்படி அந்த அந்த குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்மளே விலை குறைவான இதில் தரமான பொருளாக நம்ம கொடுக்குறோம்னு வச்சுங்களேன். இப்போ மேனுஃபேக்சரிங் நம்ம ரெடி பண்ணிட்டு வேலைப்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது மிஷின் நம்ம ரெடி பண்ணுறது அதெல்லாமே வீடியோவும் ஒன்று கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வீடியோ நம்மளது போடுவோம். அது போக வீடியோவும் நாமளே இது பண்ணலாம். அதுக்கு உண்டான ஸ்டெப்பு வேலையாகி இப்போ வேலைப்பாடு நடந்துருக்கு. இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் மிஷின் நம்மளே அதான் அதுக்குன்னு நம்ம கடை போட்டு நம்மளே எல்லாமே சாப் கட்டுரு மில்கிங் மிஷினு எல்லாமே நம்மளே அறிமுகப்படுத்துகிறோங்க. யாராக இருந்தாலும் நம்மக்கிட்ட தைரியமாக வாங்கிக்கலாம். ஏதோ எந்த கம்ப்ளைண்ட்னாலும் சர்வீஸ் உண்டு, ஸ்பேர்ஸ் உண்டு, எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம ஓன் ப்ராடக்ட்ல நம்மளே தயாரித்து பண்ணி தரோங்க மிஷினு. அது நம்ம பேர்லேயே வந்துருங்க. Erode Manikandan ஸ்டீல்னு நம்ம பேர்லேயே வர்ற மாதிரி லோகாவோட போட்டு எல்லாமே பண்ணுறோம். சொந்த தயாரிப்பு குடிசை தொழிலுங்கிறத நம்ம விவசாயிகளுக்கு தகுந்தவே நம்ம அதை பண்ணி தரோம், மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லும் நம்ம பண்ணுறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லும் நம்ம மாடு வாங்கி கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டுக்கும் வாங்கி கொடுக்குறோம். அதாவது ஆல் ஓவர் ஃபுல்லாக நம்ம மில்கிங் மிஷின் வாங்கி கொடுக்கலாம். அதர் ஸ்டேட்லேருந்து கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். அதர் ஸ்டேட்டில் கம்மியாக கிடைச்சா அங்கே வாங்கிக்குவாங்க. இல்லை நம்மக்கிட்ட கம்மியாக கிடைக்குதுனால வாங்கினாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் இதில் அனுப்பிச்சி விடலாம். இல்லை நம்ம வந்தாங்கனாலும் வாங்கி எடுத்துகிட்டு போயிடலாம் கையோட செக் பண்ணி. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லும் இப்போ நம்ம மிஷின் எங்கேனாலும் கேட்கலாம். யாரோ ஒருத்தர் கொரியர் போட்டு விடுங்கன்னா அக்கௌண்ட்டில் பணம் கட்டுறோம்னு சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. எல்லாமே நம்ம பண்ணலாம். அடுத்தது இதுக்குன்னு நம்ம ஒரு ஆஃபீஸ் போட்டு இதுக்குன்னு மில்கிங் மிஷினுக்குன்னு ஒரு கடை போட்டு நம்ம பண்ணுறோங்க. அது ஒரு தனி சாஃப்ட்வேராக நம்ம கொண்டு போகிறோம். மில்கிங் மிஷினு விவசாயம் சார்ந்த மாதிரி நம்ம தொழில் சார்ந்த ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு அது அடுத்தது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மில்கிங் மிஷின் கூடிய சீக்கிரம் நல்ல தரமான பொருளை ரன்னிங் கண்டிஷன் எல்லாம் பார்த்து செக் பண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு உண்டான வீடியோ இனி வருங்காலத்தில் நம்ம மில்கிங் மிஷின் வீடியோவும் வரும். இப்போ நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
நம்ம வீடியோ தரமாக நல்லா ரீச் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அதே ஆர்வத்தோடு நம்மளும் தேவையான கருத்துக்களை வெளியே சொல்லுவோம். கஸ்டமர் இடத்துல இருந்து அவங்க கேட்கக்கூடிய கேள்வி நானே கேட்டு நானே பதில் சொல்லுவேன், அதுக்கு என்ன விளக்கம்னு. இனி வரப்போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கு உண்டான டிப்ஸு இதெல்லாம் கஸ்டமர் கேட்குற மாரி அது கேள்வியும் நானே பதிலும் நானேங்கிற மாதிரி எல்லாமே நாமளே சொல்லுவோம். அது வந்து தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.